விவசாயம் செய்ய போறேன்னு லீவ் கேட்பாங்க, தடை பண்ணுங்க சார். காவ்யா மாறனுக்கு அஸ்வின் ஆதரவு. ஐபிஎல் தொடருக்கான மெகா ஏலம் இந்த ஆண்டு இறுதியில் நடக்க உள்ளது. இது தொடர்பான ஐபிஎல் உரிமையாளர்களின் ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது. இந்த ஆலோசனை கூட்டத்தில் ஹைதராபாத் அணியின் உரிமையாளர் காவ்யா மாறன் வெளிநாட்டு வீரர்களுக்கு பிரத்யேக விதியை கொண்டு வர வேண்டும் என்று வெளிப்படையாக கருத்து தெரிவித்தார். அதாவது வெளிநாட்டு வீரர்கள் மெகா ஏலத்தில் பங்கேற்கவில்லை என்றால் அவர்களை மினி ஏலத்தில் பங்கேற்க அனுமதிக்க கூடாது என்றும், குறைந்த தொகைக்கு வாங்கப்பட்ட வெளிநாட்டு வீரர்கள் கடைசி நேரத்தில் ஐபிஎல் தொடரில் இருந்து விலகினால் அவர்களை இரண்டு ஆண்டுகள் தடை விதிக்க விதிகள் கொண்டு வர வேண்டும் என்று அறிவித்தார். ஏனென்றால் Hasaranga, Ben Stokes, Sam Curran, Haris Farooq, Hasaranga உள்ளிட்ட வீரர்கள் மினி ஏலத்தில் பங்கேற்கவே அதிகமாக விரும்புகின்றனர். இதுகுறித்து அஸ்வின் பேசுகையில், மெகா ஏலத்தை பொறுத்தவரை இந்திய வீரர்களை கொண்டு இந்திய அணியை கட்டமைக்க வேண்டும் என உரிமையாளர்கள் விரும்புவார்கள். இதனால் இந்திய வீரர்களுக்குத்தான் அதிக தொகை கிடைக்கும். இதனை புரிந்து கொண்டு வெளிநாட்டு வீரர்கள் பலரும் மினி ஏலத்தில் வருவார்கள். அப்படி வரும்போதே ஒரு மாலத்தீவில் ஒரு கப்பலை வாங்கும் அளவிற்கு மிகப்பெரிய தொகையை எடுத்துச் செல்வார்கள். அதேபோல் குறைந்த தொகைக்கு ஏலத்தில் வாங்கப்பட்டால் கடைசி நேரத்தில் காலை வாரிவிட்டு வரவில்லை என்று விலகிக் கொள்வார்கள். அதாவது ராஜஸ்தான், மும்பை, கே கே ஆர் போன்ற அணிகள் பதிமூன்று முறை ஏலத்தில் எப்படி ஒரு வீரரை வாங்கலாம் என்று பயிற்சி மேற்கொண்டு மிகப்பெரிய திட்டத்துடன் வந்து குறிப்பிட்ட வீரரை வாங்குவார்கள். ஆனால் அந்த வெளிநாட்டு வீரர்களோ மிகவும் சாதாரணமாக எனது வீட்டில் விவசாயம் செய்ய போகிறேன் என்று ஜாலியான ஒரு காரணத்தை கூறிவிட்டு விலகி விடுவார்கள். இதற்கு ஆப்பு வைக்கும் வகையில் ஐபிஎல் உரிமையாளர்கள் கூட்டத்தில் சில கருத்துகள் முன்வைக்கப்பட்டதை அறிகிறேன். அதேபோல் வெளிநாட்டு வீரர்கள் எவ்வளவு பெரிய தொகைக்கு வாங்கப்பட்டாலும் இந்திய வீரர்களின் அதிகபட்ச ஊதியத்தை தான் கொடுக்க வேண்டும் என்று சில ஆலோசனைகள் வழங்கப்பட்டுள்ளன. இதனை வரவேற்கிறேன். ஏனென்றால் ஐபிஎல் தொடர் என்பது தொடங்கப்பட்டதற்கான காரணமாக இளம் இந்திய வீரர்களுக்கு வாய்ப்பு அளிக்கவும் அவர்கள் பொருளாதார ரீதியில் முன்னேற்றமடைய வேண்டும் என்பதற்காகத்தான். அதிலும் இந்திய வீரர்களை விட வெளிநாட்டு வீரர்கள் அதிக ஊதியம் பெறுவது சரியல்ல என்று தெரிவித்தார். காவ்யா மாறனின் கருத்துக்கு அஸ்வின் வரவேற்பு தெரிவித்துள்ளது ரசிகர்களிடையே விவாதமாகியுள்ளது.